ஆவியின் கனியோ, எல்லாம் சொல்லுங்க, ஆவியின் கனியோ. ஆவியின் கனிகளோன்னு இல்லை சொல்லணும், ப்ளூரல் இல்லை வரணும். ஏன்னா இத்தனை பெரிய லிஸ்ட்டை தருது. ஆவியின் கனியோன்னு சொல்லிட்டு அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு அப்படின்னு பெரிய லிஸ்ட்டே போதே. அப்போ அத்தனை வரும்போது கிராமர் மிஸ்டேக் ஆகுது. என்னது இது? ஆவியின் கனியோ கனிகளோன்னு இல்லை வரணும். அப்போ தானே அவ்வளோ பெரிய லிஸ்ட்டை கொடுக்க முடியும். கிராமர் தப்பு பண்ணிட்டாரா? இலக்கண தப்பா? இது கிடையாது. பவுல் வேணும்னே திட்டமிட்டு எழுதுகிறார். என்ன எழுதுகிறோன்னு தெரிஞ்சு எழுதுகிறார். ஆங்கிலத்திலையும் அப்படி தான் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஃப்ரூட் ஆஃப் the spirit தான் சொல்லுவாங்க. ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லலை, ஃப்ரூட் ஆஃப் the spirit. ப்ளூரலில் வரல, அது சிங்குலரில் தான் வருது. ஏன் அது சிங்குலரில் வருது? ஏன் ஒருமையில் சொல்லியிருக்கிறாங்க, பன்மையில் இல்லாமல்? இவ்வளோ பெரிய லிஸ்ட்டை கொடுக்குறாங்க ஒருமையில் சொல்லிட்டு அப்படின்னு சொன்னால் இதுதான் அது அடையாளம். அதாவது ஆவியின் கனிங்கிறது அது தனித்தனி குணாதிசயமாக தனித்தனி அடையாளமாக அதை பார்க்க முடியாது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரக்கூடியவை, எல்லாம் ஒன்றாக பிணைந்து இணைந்து வரக்கூடிய ஒன்று, ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது. They're interdependent and interpenetrate each other. ஒன்னோடு ஒன்று இணைந்து பிணைந்து இருக்கிறது, ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது என்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்றா தான் எல்லாம் வரும். ஒன்று இருந்து இன்னொன்று இருக்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன் பாருங்கள். சிலர் சொல்கிறாங்க, நான் வந்து ரொம்ப சாந்தமாக இருப்பேங்க. சாந்தம்னு இருக்குல்ல பைபிளில், சாந்தமாக தான் நான் இருப்பேன், சாந்தம் இருக்குது எனக்கு. ஆனால் ஒன்று, இந்த கரேஜ் கிடையாது, தைரியம் கிடையாது, போல்ட்னஸ் கிடையாது அப்படிம்பாங்க. அப்போது ஒரு நல்ல குணம் இருந்து இன்னொரு நல்ல குணம் இல்லைன்னா அது வந்து ஆவியின் கனியாக இருக்க முடியாது. சிலர் வந்து சாந்தத்தை வந்து இயற்கையாகவே பெற்றிருக்கிறாங்க. அது இருக்கலாம். ஒரு வேளை பிறக்கும்போதே ரொம்ப சாஃப்டானவர்களாக, சத்தத்தை உயர்த்தாதவங்களாக, ரொம்ப பாய்ஸ்ட்ரெஸ்ஸாக எதுவும் பண்ணாமல், ரொம்ப ஆக்ரோஷமாக பேசவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க, எது இருந்தாலும் ரொம்ப அமைதலாக பேசி இது பண்ணுவாங்க. அப்படி இருக்கலாம் ஒருவேளை. அது ஆவியின் கனி இல்லை. அது வந்து அது இயற்கையாகவே அவருடைய தன்மை, அவருடைய ஜீன் அப்படி இருக்குது, அவருடைய மேக்கப் அப்படி இருக்குது. அப்போ அப்படிப்பட்டவர்கள் வந்து ஆவியின் கனின்னு சொல்ல முடியாது. அதில் ஒன்று இருக்குது, இன்னொன்று இல்லை அப்படின்னும் போது முக்கியமாக அது ஒரு அடையாளம் ஆகிடுது. அது வந்து ஆவியின் கனி கிடையாது. ஆவியின் கனின்னா எல்லா நற்குணங்களுமே ஒன்றா சேர்ந்து வருகிறது. ஒன்று இருந்து இன்னொன்று இல்லாமல் இருக்க முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சாந்தம்னு வர்றது வந்து நிறைய நேரத்தில் அது நல்லது தான். ஒருத்தனுக்கு சாந்த குணம் இருந்ததுன்னா அது இயற்கையாக வந்தால் என்ன, ஆவியானவர் கொடுத்து வந்தா என்ன, ரெண்டு விதத்துலேயும் அது அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும், வாழ்க்கை வந்து கொஞ்சம் இதாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் பிரச்சனை என்னன்னா, பெரும்பாலான நேரத்தில் அந்த இயற்கையாக வர்ற சாந்தம் வந்து அது இந்த ஆவிக்குரிய குணமாகிய சாந்தம் இல்லை. ஆவிக்குரிய குணமாகிய சாந்தம் வந்து மனுஷனுக்கு அபார தைரியத்தையும் இதையும் தரும். அவனுக்கு தைரியம் இல்லாத சாந்தம் இருக்குதுன்னா அந்த சாந்தமே வந்து கோழைத்தனமாகவும் இருக்கலாம். அது அவனுக்கு கெடுதி தானே, அது அவனுக்கு நல்லதுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சாந்தங்க. சாந்தம்னா இப்போ சில நேரத்தில் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சரியாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், போல்டாக இருக்கணும், அசர்ட்டிவாக இருக்கணும் இல்லையா?
என்னுடைய கருத்துக்களை தைரியமாக சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். சும்மா வாயை மூட்டு ஊமையாட்டம் இருக்க முடியாது. அப்படி இருந்தால் நம்ம தோற்று போயிடுவோம். அப்போ ரெண்டு குணமுமே இருக்கணும் இல்லையா? இயேசு சொல்கிறார் இல்லையா, என்னுடைய நுகத்தை எடுத்துக்கிட்டு என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமுள்ளவனாக இருக்கிறேன்றார். சாந்தம்ன்றது அவர்கிட்ட இருக்குது. அப்போ சாந்தம்னாலே வீக்னஸ்ன்னு நினச்சிடக்கூடாது. மீக்னஸ்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுறது இல்லையா? I'm gentle and மீக்குன்னு சொல்கிறாரு. ஜென்டில் அண்ட் மீக்குன்றாரு. அப்போ அந்த மீக்னஸை வீக்னஸ்ன்னு நினச்சிக்கிறாங்க சிலர். கிடையாது. இப்போ மோசேயை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவனை அப்படி வர்ணிக்குது, உலகத்திலே அவனை காட்டிலும் மீக்காக ஒருத்தர் கிடையாது. மீக்னா ஜென்டில்னஸோட சம்மந்தப்பட்டது கொஞ்சம். அது வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி குணம் தான் பாருங்கள். அந்த மீக்னஸ் வந்து அவனை வந்து தைரியமற்றவன் ஆக்கிரல. ஏன்னா 30 லட்சம் பேரை வச்சு சமாளிச்சான் பாருங்க. சாதாரண ஆளுங்க இல்லைங்க, 30 லட்சம் பேர். 30 லட்சம் பேரும் சாப்பாடு சரியாக கரெக்ட் டைமுக்கு வரலன்னா கல் எடுத்து கொன்னே போட்டுருவான் மோசேயை, யாருன்னு பார்க்க மாட்டான். அப்பேற்பட்ட மோசமான ஜனம் 30 லட்சம் பேர். பார்த்துருக்கீங்களா? பைபிள் வாசித்து பார்த்துருக்கீங்களா? கல் எடுத்து கொன்று போட்டுருவான். தண்ணி இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறான், தண்ணி வந்தது. அடுத்தது சோறு இல்லையான்றான். சரி, சோறு வந்தது, வானத்திலேருந்து மன்னா வந்தது. இது என்ன சோறு? எங்கே பட்டர் சிக்கன் எங்கே, கார்லிக் சிக்கன் எங்கன்றான். கறி வராதா அப்படிங்கிறான். அந்த மாதிரி ரொம்ப கொழுப்படுத்த ஆசாமிகள் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து திருப்தியப்படுத்த முடியாது, அவங்கள வச்சு மேய்க்க முடியாது. அவர்களுக்கு ஒரு மேய்ப்பனாக இருக்கிறதுங்கிறது கூடவே கூடாது. அதுக்கு ரொம்ப சாஃப்டாலாம் இருந்து ரொம்ப மீக்காலாம் இருந்து வெறும் மீக்னஸ் மட்டும் இருந்தால் செல்லாத விஷயம். அதுக்கு சரியான ஸ்ட்ராங்கான ஆளாகவும் இருக்கணும். மோசேக்கிட்ட ரெண்டும் இருந்தது. அதனால தான் அவ்வளோ பெரிய தான் சொல்லுக்கு இணங்க வைக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ளவனாக அவன் இருந்தான். இயேசுவும் அப்படிதான். அவரும் எல்லார்ட்டையும் அடி வாங்கின்னு போகிறவர் கிடையாது. அவரும் எல்லார்ட்டையும் குட்டு வாங்கிட்டு பேசாமல் போகிறவர் கிடையாது. எங்கே கொடுக்கணுமோ அங்கே கரெக்டாக கொடுத்தார். எப்போ பாடுபடணுமோ கரெக்டாக தைரியமாக அதையும் ஏற்றுக்கொண்டார். அதே நேரத்தில் எப்போ சரியாக வார்த்தையிலே சாட்டையில் கொடுக்கணுமோ கொடுத்தாரு. ஒரு தடவை சாட்டையே எடுத்துட்டார், எடுத்து பின்னி எடுத்துட்டார். அப்போ ரெண்டும் இருக்கணும் பாருங்கள். இப்போ ஒருத்தனுக்கு ஆவியின் கனியாக வருதுன்னா அப்போ ரெண்டு சைடும் இருக்கும், ரெண்டும் அவனுக்கு இருக்கும். அதுதான் அது ஆவியின் கனிங்கிறதுக்கு அடையாளம்.